புஜ்ஜிமா, நீங்க எங்க இருக்கீங்க? மாமா உங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. ஹலோ புஜ்ஜி, எங்க இருக்க?
ம் டோரா வீட்டில். மாமா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும்.
அச்சோ, அத்தைக்கு உடம்பு சரியில்லையா? அத்தைய பத்திரமா பார்த்துக்கோ.
மாமா, வீட்டில் பழைய சாதம் இருக்குது, அதை மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருங்க.
நீ இல்லாம இந்த ரெண்டு நாள் நான் எப்படி இருக்க போறேனோ?
ஃபீல் பண்ணாதீங்க, நான் ரெண்டே ரெண்டு நாளில் வந்துடுறேன்.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. பழைய சாப்பாடுலாம் மனுஷனா சாப்பிடுவான். அண்ணே, ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி, ஒரு பிளேட் லாலிபப், மற்றதெல்லாம் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வாங்க. கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னைக்கு தான் என் டேஸ்ட்டாக சாப்பிட்றேன். இந்த விஷயம் மட்டும் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிச்சு செத்தா. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ சாப்பிடுவோம்.